Good morning, everybody. இயேசுவின் பிரியமான சகோதர சகோதரிகளே, புனித வாரத்தின் மூன்றாம் நாளான இன்றைய புதன்கிழமையில், அதாவது இன்றைய நற்செய்தி வாசகம் எங்களுக்கு எதை சொல்கின்றது என்றால், யூதாஸ் காரியோத்து பணத்திற்காக, இவ்வுலக செல்வத்திற்காக, தன்னுடைய குறுகிய எண்ணங்கள் நிறைவேறுவதற்காக இயேசு கிறிஸ்துவை காட்டிக் கொடுக்கின்றான். அதான் இன்றைய நாளின் மூலப்பொருள். அவரோடு இருந்து வாழ்ந்தவர், அவருடைய படிப்பினைகளை கேட்டவன், அவரோடு உண்டு, அவரோடு உறங்கி, அவரோடு பயணித்த அந்த யூதாஸ் காரியோத்து தன்னுடைய சுயநலத்திற்காக தன்னுடைய எண்ணங்கள், சிந்தனைகள் எல்லாவற்றையும் மழுங்கடிக்கின்றான். ஆம், அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, நாங்களும் யூதாஸ் போல பல நேரங்களில் செயல்படுபவர்களாக இருக்கின்றோம். எங்களுடைய சுயநலத்திற்காக, எங்களுடைய குறுகிய மனநிலைக்காக, பொருளாசை, பொன்னாசை, பதவி ஆசைகளுக்காக பல நேரங்களில் நாங்கள் எங்களோடு பயணிக்கின்ற உறவுகளோடு இருக்கக்கூடிய நட்புகளோடு இருக்கக்கூடியவர்களை பலருடைய வாழ்வில் நாங்கள் பாழாக்கி இருக்கின்றோம். அவர்களை பற்றி இல்லாதவை பொல்லாதவை என்று நாங்கள் பேசி இருக்கின்றோம். இன்னும் அவர்கள் செய்யாத காரியங்களை கூட செய்ததாக கூறி கட்டுக்கதைகளில் கட்டி அவருடைய பெயர்களை நாசமாக்கி இருக்கின்றோம். ஆகவே அன்பார்ந்த சகோதரர்களே, இன்றைய இறைவார்த்தை எங்களை அழைப்பது என்னவென்றால், நாங்கள் எண்ணத்திலும் செயலிலும் உறவிலும் வாழ்விலும் தூய்மை உள்ளவர்களாக, நேர்மை உள்ளவர்களாக வாழ அழைத்து நிற்கின்றது. ஆகவே இந்த நேரத்தில் ஆண்டவரிடம் இந்த அருளையும் ஆசீர்வாதத்தையும் கேட்டு மன்றாடுவோம்.